Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. PC ULTIMATE எப்பொழுது ஸ்டார்ட் ஆக போகுது, டாணாக்காரனுடைய TEST ஆரம்பிச்சிச்சு. இப்போ எப்படி நம்ம படிக்கலாம் வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தீயணைப்புத்துறை, சிறைத்துறை மற்றும் காவல்துறை மூன்றிலிருந்து தான் ஆட்களை வந்து தேர்வு செய்ய ரெடியாக இருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துக்கு நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிக்கலாம் அப்படின்ற ஒரு சில பேர் இருப்பீங்க. நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி படிச்சு வைக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ரிவிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் இருப்பீங்க. நல்லபடியாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு டைம் அப்படின்னும் பொழுது அது எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்ன்றது தெரியணும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம்ன்றது படிப்பதற்கான டைம் கிடையாது, ரிவிஷன் பண்றதுக்கான டைம். அப்போ நீ எப்போ படிச்சு முடிச்சிருக்கணும்னா நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே. ஏன்னா இருக்கக்கூடிய இந்த காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல நமக்கு வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாட்களும் குறையுது, அதே மாதிரி வேலை பணியிடங்களும் குறையுது. அந்த மாதிரி காவலர் தேர்வு போன வருடத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் இன்னும் கம்மியாக தான் வந்திருக்கு. ஸோ போன வருஷம் ஜஸ்ட் மிஸ் பண்ணவங்களாம் இந்த வருஷம் உக்கர வெறியோட காத்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த வேலைக்குள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா படிக்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் அறிவு எடுத்து வச்சா போதும். ஆனால் புதுசாக படிக்க ஆரம்பிச்ச உங்களுக்கு அப்படிதானா? கிடையாது இல்ல. நீங்களும் இன்னும் வெறியோட படிக்க ஆரம்பிக்கணும்ல. அப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்ட் மந்த் தான் வரப்போகுதுன்னா அது வரையும் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க போறீங்களா? எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்ச உடனே தான் ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ நாங்கள் வந்து அது வரையும் ஜாலி தான், நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சுக்கலாம்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. ஸோ இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ PC அல்டிமேட்லாம் அதுக்கு எங்கள் அகாடமி சார்பிலேருந்து எப்போ நாங்கள் தொடங்குறோன்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் டீட்டெயிலாக நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எங்களோட பயிற்சி மையத்தில் வரக்கூடிய TNUSRB PC தேர்வுகளுக்கான அறிவிப்புகள், அதுக்கான அட்மிஷன்ஸ் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. எழுத்து தேர்வுகளுக்கான வகுப்புகள். ஸோ எப்போ வகுப்புகள் தொடங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து தான் தொடங்க போகுது. ஸோ வகுப்புகளில் சேர விருப்பமுள்ள நபர்கள் 7200400395 அல்லது 7200400398 என்ற நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. புக்ஸுமே PC எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பாக புத்தகங்கள் வந்து 1800 ரூபாய்க்கு நாங்கள் வந்து சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். புக்கு வேணும்னு நினைக்கிறவங்களும் அதே நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய புக் ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புக்கு வந்து வீட்டுக்கே கொரியர் மூலமா வந்து சேர்ந்துரும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் TANAKARAN TEST BATCH வந்து எங்க அகாடமியில தொடங்கிடுச்சு. இதுதான் டெஸ்ட் 1. ஸோ மே புதன்கிழமை தொடங்குச்சு. எப்படி உன்னுடைய எக்ஸாம் பேட்டர்ன் இருக்குமோ, 45 கேள்வி ஜென்ரல் சயின்ஸ்ல இருந்து, அடுத்தது ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து 25 கேள்வி வந்து உளவியல் பாடப்பிரிவுல இருந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கேட்டிருக்கோம். ஸோ இதுல வந்து முதல் தேர்வுன்றதுனால 6ஆம் வகுப்பு இயற்பியலையும் வேதியியலையும் போட்டிருக்கோம். ஸோ நீ பாரு, உனக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர் ஒரு சாம்பிள் காமிக்கணும்னு தான் இங்க போட்டிருக்கோம். ஒரு எப்படி மேட்ச் the following வரும், எப்படி ஸ்டேட்மெண்ட் டைப்ல கொஸ்டின் வரும், கூற்றுகள் மாதிரி, அந்த மாதிரி எல்லா கொஸ்டின்ஸுமே ஃப்ரேம் பண்ணி தான் வச்சிருக்கோம். ஸோ TANAKARAN TEST BATCH உடைய விலை 1500 ரூபாய். இந்த டெஸ்ட்ல சேர்றவங்களுக்கு மட்டும்தான் 2 டெஸ்ட்டுகள்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த TANAKARAN TEST இப்போ போயிட்டு இருக்கிறது ஒரு பக்கம், நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா இன்னுமே சிம்பிளிஃபை பண்ணி இன்னொரு டெஸ்ட் போடுவோம், அதுவுமே அவங்களுக்கு இலவசமா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இந்த டெஸ்ட் தான். ஸோ உங்களுக்கு அதுக்கான PDF தான் நாங்கள் ஷோ பண்றேன், பார்த்துக்கோங்க. இதுதான் TANAKARAN TEST BATCH உடைய கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நபர்களும் அதே நம்பரை கால் பண்ணி கேட்டு டெஸ்ட் பேட்ச்ல எப்படி ஜாயின் பண்ணணும்னு கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, PC ULTIMATE எப்படி நான் எப்படி படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கான ஆர்வங்கள் இருக்கும். ஸோ படிக்க ஆரம்பிக்கிறதுன்றது நம்ம வந்து 6th இருந்து ஆரம்பிச்சாதான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ என்னதான் PC தேர்வுக்கு வந்து 10ஆம் வகுப்பை தாண்டி எந்த விதமான கேள்விகளும் இடம்பெற போவதில்லை என்றாலுமே நம்ம 6th to 10th வரையும் தான் படிக்கணும். எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நம்ம 9th and 10th படிச்சிடலாம், 9th and 10th படிச்சிடலாம்னு சொல்லிட்டு கான்சன்ட்ரேஷன் தூக்கி ஃபுல்லாக 9th and 10th மேலே போட்டுட்டு 6th 7th 8th வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிளண்டர் மிஸ்டேக் பண்றது அதுதான், அதை விட்டுறது கேர்லெஸ்ஸா. ஆனா 9th 10thல இருக்கிறது உன் மனசுல போய் ஆழமா பதியணும்னா அதற்கான முக்கிய வேற எங்க தான் இருக்கு, 6 7 8ஆம் வகுப்புகள்ல தான் இருக்கு. ஸோ இதுல இருக்கிறத படிச்சு புரிஞ்சுக்காத ஒருத்தரால 9th 10th வந்து எளிமையா படிச்சு ஞாபகம் வச்சுக்கிறதுன்றது கஷ்டம் தான். அப்ப 9th 10thல இருக்கிறத படிச்சு புரியணும்னா உனக்கு 6 7 8 பேஸ்மெண்ட் வந்து இருக்கணும். ஒரு வீடே நிக்கணும்னா கடகால் எவ்வளவு முக்கியம். அப்ப அந்த அளவுக்கு 9th 10th இருக்கிறது உன் மனசுல நிக்கணும்னா அதோட கடகாலான 6 7 8 ஸ்ட்ராங்கா உன் மனசுல பதியணும். அப்ப 6வதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணாதான் ஒரு படிப்புக்கு நல்லது. நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா நீ ரிவர்ஸ்ல வரலாம் 10th 9th. ஏன்னா அப்படி பண்ண போறது மனப்பாடம், படிக்கிறது கிடையாதுமா. படிச்சு புரிஞ்சுக்கிட்டாதான் என்றுமே நம்ம மனசை விட்டு அது அகலாது. புரியுதா? அப்ப நீ ப்ரிப்பரேஷனை 6th 7th 8th 9th 10th இப்படி கொண்டு போற வழியே பாரு. அப்ப 6த்துக்கு 10 நாள் ஒதுக்குமா? நான் சொல்ற ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு சொல்றேன். 6த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 நாள். இப்போ எங்க டெஸ்ட் பேட்சுமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் எடுத்துட்டு போயிருக்கோம். 6th 7th 8th 9th 10th subject wise பிரிக்க போறோம். அப்ப 6த்துக்கு வந்து என்ன பண்றீங்க, 10 நாள் ஒதுக்குங்க. 7வதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 18 நாள் ஒதுக்குங்க. ஸோ இதுக்குள்ள நீ அறிவியலையும் படிக்கணும், சமூக அறிவியலையும் படிக்கணும். அதுதான் அந்த ஸ்டாண்டர்டுக்கு நான் சொல்ற டேஸ். ஓகேவா? 8வதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 23 நாள். ஏன்னா 8வதுல யூனிட் யூனிட்டா இருக்கும், நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ 23 நாள் ஒதுக்க சொல்றேன். 9வதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 30 நாள். ஏன் சார் 8வதுக்கு 23 நாள் ஒதுக்கிட்டோம், 9வதுக்கு 30 நாள்னா மா இதெல்லாம் நீ படிச்சிருந்தனா பேசிக் ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டேன்னா அந்த ரொம்ப ஹை வெர்ஷனா இருக்கக்கூடிய 9th 10thல சுலபமா இருக்கும், எளிமையா உனக்கு மனசுல பதிஞ்சிடும். ஸோ அப்போ அதுக்கு அதிகமான நாட்கள் தேவைப்படாது. 10வதுக்குமே என்னன்னு பாத்தீங்கன்னா 35 நாள். இந்த மாதிரி ஆர்டர்ல படிக்க ஆரம்பி. அப்போ மொத்தமா கூட்டினாலே இது ஒரு 65 60 60 70 80 90 100 108 108 ஒரு 5 113 13 116 நாள். அப்போ டோட்டலாவே நான் உங்ககிட்ட கேட்கறது எத்தனை நாள் தான்? 116 நாள் தான் கேட்டிருக்கேன். ஸோ ரொம்பலாம் இல்லை, 116 நாள். இப்போ யோசிச்சுக்க, ஆகஸ்ட் மந்த் இல்லை லாஸ்ட்ல நோட்டிஃபிகேஷன் இப்போ நீ மேல இருந்து ஆரம்பிச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் வரதுக்குள்ள நீ 6th இருந்து 10th வரையும் படிச்சு ஃபுல்லா ஃப்ரீயா இருப்ப. அப்போ உன் வேலை என்னவா இருக்கும்? நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ரிவிஷன் பண்ணுவேன். ஐயோ இது ஞாபகம் வரலையே, அப்ப நம்ம இதை விட்டுருக்கோம், போய் படிக்கலாம். அப்ப ரிவிஷன் பண்ணி விட்டதை படிக்கிறதுக்கான டைமா மட்டும்தான் இருக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் 2599 என்ன 259 வேகன்சி வந்தாலும் நீ உள்ள போயிடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நீ தீவிரமா படிச்சு முடிச்சுட்ட. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸ் படிக்க ஆரம்பி. எவ்வளவு வேகன்சி குறைவா இருந்தாலும் அதுல உனக்கான ஒரு வேகன்சி கண்டிப்பா உன்னால் தட்டி பறிச்சுட்டு போக முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடணும்னு ஆசைப்பட்டேன். PC ultimate நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கா, ஆவலா இருக்கக்கூடிய PC ultimate. So PC ultimate வந்து இப்போ நாங்கள் எஸ்ஐ அல்டிமேட்லையும் பிஸியாக இருக்கோம். ஸோ கைஸ், நான் போட மாட்டேன்னு சொல்லலை, ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணுங்க, நான் போட மாட்டேனே சொல்லலை, அதை ஃபர்ஸ்ட் கேளுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PC அல்டிமேட்ன்றது வந்து நாங்கள் கடந்த வருஷம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கிட்டத்தட்ட 80 எபிசோட்ஸ் போட்டிருப்போம். அந்த 80 எபிசோட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து எங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்தது, நாங்கள் வின் பண்ணிட்டோம், நாங்கள் நிறைய பேர் ஜெயிச்சோம் அப்படின்றதெல்லாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரியான PC ultimate என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நாங்கள் போட்ட அந்த 80 எபிசோட்லேருந்து பெஸ்ட் எபிசோட்ஸ்னு இருக்கும்ல, அதெல்லாம் செலக்ட் பண்ணி நாங்கள் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு வரோம். பெஸ்ட் எபிசோட்ஸ் வந்து என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் உங்களுக்காக நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் அதை பாருங்க. ஸோ ரிவிஷன் நமக்கு எக்ஸாம் டேட் வந்ததுக்கப்புறம் திருப்பி உங்களுக்குன்னே தனியாக அதே எபிசோட்ஸோட என்ன ஆகும், கண்டினியூ ஆகும். ஸோ PC ultimate முதல்ல வந்து பெஸ்ட் எபிசோட்ஸ், அதுல இருந்து எதெல்லாம் முக்கியமான எபிசோட், எதெல்லாம் நல்லா படிக்கணும் அப்படின்ற எபிசோடை நாங்கள் செலக்ட் பண்ணி உங்களுக்கு ரீடெலிகாஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதை நல்லபடியாக பாருங்க, அது ஒரு ஃப்ளோவில் வரும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்க்கறது அது காதால கேட்கறது தான் மனசுல நல்லா பதியும், நீங்கள் படிக்கிறதுக்கும் நாங்கள் சொல்றதுக்கும். ஸோ இதை பார்த்துட்டே வாங்க. நாங்கள் கிட்ட வர எக்ஸாம் கிட்ட வரும்பொழுது, that means notification வர கிட்ட வரும்பொழுது திருப்பி நாங்கள் என்ன பண்ணுவோம், புதுசாக கொஷின்ஸை வந்து போட ஆரம்பிச்சிருவோம். அது உங்களுக்கு இன்னும் எளிமையாகவே புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நீ இந்த பழைய எபிசோட பார்த்து தெளிவாயிட்டு இருந்தேன்னா நாங்கள் புது கேள்விகள் போடும்போது நீயே என்ன பண்ணுவ, கமெண்ட் செக்ஷன் எங்க கூட டக்கு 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 டக்குன்னு ஆன்சர் பண்ணுவேன். ஸோ இப்போத்துலேருந்து PC அல்டிமேட்டை தொடங்கி அது கூட சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க கைஸ், ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் உங்களுடைய சப்போர்ட்டோட. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் உங்களுக்கான அடுத்தபடியே எடுத்து வைக்கிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு கை கொடுக்க ரெடியாக இருக்கோம், ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, thank you.